ஆல்ரெடி நீங்கள் இன்ட்ரோவில் பார்த்துருப்பீங்க, என்ன கடை எங்கே இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும். இப்போ வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் எப்படி போனோம், அங்கேருந்து எந்த பஸ்ஸில் போனோம், அதுக்கப்புறம் அங்கேருந்து நாங்கள் எப்படி போனோம் அப்படிங்கிறது ஃபுல் டீட்டெயிலாக வந்து இந்த வீடியோவில் ஃபுல்லாக சொல்லியிருப்போம். நெக்ஸ்ட் டைம் நீங்கள் யாராவது போகிறீங்க அப்படின்னா கண்டிப்பாக சீசன் இருக்க டைமாக போய்க்கிங்க. ஏன்னா மழை இல்லாத டைமில் நீங்கள் போனீங்க அப்படின்னா இப்போது நாங்கள் போயிட்டு எப்படி அங்கே குளிச்சுட்டு வந்தோமோ அதே மாதிரி தான் இப்போ இருக்கும். நல்லா மழை டைமில் இருக்கும்போது நீங்கள் போயிட்டீங்க அப்படின்னா நல்லா ஜாலியாக, அதாவது தண்ணி நிறையா இருக்கும், சூப்பராக என்ஜாய் பண்ணி குளிச்சுட்டு வரலாம்.
பம்பரக்கல்ல பார்த்தா வச்சிடு பட்டாசே.
அப்படி நான் வந்து பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூர் ஜங்ஷனில் ட்ரெயின் ஏறிட்டேன். அதே மாதிரி மிச்சம் 2 பேர் வந்து திருப்பூர்லேருந்து அங்கே ட்ரெயின் ஏறிட்டாங்க. அதாவது ஆலப்புழா எக்ஸ்பிரஸ். ஆல்ரெடி அதில் ஒன்று வீடியோ போட்டிருப்பேன். ஆலப்புழா எக்ஸ்பிரஸில் வந்து பார்த்தீங்கன்னா ஜென்ரல் கம்பார்ட்மெண்ட்டில் மெயின்டெனன்ஸே கிடையாது. அந்த டிடிஆர்லாம் செக்கிங் வருவாங்களா இல்லையானே தெரியல. ஏன்னா அந்த அளவுக்கு குப்பையாக கப்பாக ஒரே ஸ்மெல்லாக இருந்துச்சு. செப்பல் போடாமல் காலே வைக்க முடியல. அந்த அளவுக்கு நல்லா நீட்டாக க்ளீனாக மெயின்டைன் பண்ணி வச்சுருக்காங்க நம்ம ரயில்வே டிபார்ட்மெண்ட்டு. யாராவது இந்த வீடியோ பார்க்குறவங்க கண்டிப்பாக, நானும் ஆல்ரெடி அதில் மென்ஷன் பண்ணி போட்டிருக்கேன், திரும்பவும் நான் சொல்கிறேன். ஏன்னா குட்டீஸ்லாம் வச்சு ட்ராவல் பண்ணுறாங்க அப்படிங்கும்போது நீட் அண்ட் க்ளீனாக வச்சுக்கிறது நம்ம ஒவ்வொருத்தரோட பொறுப்பு இருக்குது. ரயில்வே டிபார்ட்மெண்ட் வந்து இதை கருத்தில் கொண்டு கொஞ்சம் க்ளீனாக வச்சிங்கன்னா நல்லாயிருக்கும். அதுக்கப்புறம் அங்கேருந்து பாலக்காடு போய் இறங்கிட்டோம். பாலக்காடு போய் இறங்கினோன்னே ஒரு டீ சாப்பிட்லாம்.
டீ குடிப்போம்.
டீயா? இந்த வெயில டீயா? ஏன் நாங்க டீ குடிக்காம வாழ மாட்டோமா? செத்து போயிருவோமா?
நான் வாங்கி தரேன்.
பாப்பலாம்.
ஏன்னா அங்கே டீயும் இந்த பழபச்சி பழம்பொரி அதுவும் வந்து டேஸ்ட் சூப்பராக இருக்கும். அதுக்கப்புறம் அங்கேருந்து பஸ் ஏறி ஸ்டேடியம் போயிட்டு அங்கேருந்து நீங்கள் நென்மணி அந்த இடத்துக்கு போகணும். நென்மணி இடத்துக்கு போயிட்டீங்க அப்படின்னா நீங்கள் டோடி ஷாப்புக்கு வந்து பஸ்ஸு வந்து ஒன்ஸ் அங்கே
என்ன குறுகுறுன்னு பாக்க, என்ன குறுகுறுன்னு பாக்குற?
உன் கண்ணில் ஒரு திமிரு, ஒரு ஆங்காரம் எல்லாமே தெரியும் என் கண்ணில்.
Wow.
அதாவது டைமிங் தான் வரும், அது எப்போன்னு தெரியல.
பஸ் எப்ப வரும்னு தெரியாம இனிமே பஸ் ஸ்டாப்ல வெயிட் பண்ணணும்னு அவசியம் இல்ல.
அதனால தான் நாங்கள் ஆட்டோவில் போகிறோம்.
ஆட்டோ இருக்கும். ஏன்னா ஆட்டோ வந்து பார்த்திங்கன்னா கடைக்கு ஆல்ரெடி போயிட்டு வந்துக்கிட்டு இருக்கோம். அந்த மாதிரி நீங்கள் ஏறிட்டீங்க அப்படின்னா 300 ரூவா சார்ஜ் பண்ணாங்க. நீங்கள் போயிட்டு நீங்கள் அங்கேருந்து சப்போஸ் நீங்கள் ரிட்டர்ன் வரும்போது நீங்கள் ஷாப்லேயே அவர்கிட்ட கேட்டிங்க அப்படின்னா அவங்களே சொல்லுவாங்க ஆட்டோ வரும், நீங்கள் ஏறி போய்க்கலாம். சப்போஸ் நீங்கள் பைக்லேயோ இல்லை கார்லேயோ போகிறீங்க அப்படின்னா நீங்கள் டைரெக்டாக அங்கே போய்க்கலாம்.
போகிற வழிலாம் வந்து பார்த்திங்கன்னா சூப்பராக இருந்துச்சுங்க. அதாவது நீங்கள் ஃப்ரெண்ட்ஸோடு நீங்கள் போகிறீங்க அப்படின்னா கொஞ்சம் மேக்ஸிமம் ஒரு 7-8 பேர், 12-20 பேர் போனாங்க அப்படின்னா நல்லா ஒர்த்தபுளாக என்ஜாய் பண்ணிட்டு வரலாம்.
ஆமா, இது எல்லாமே அந்த இதுதான். என்ன சவுண்ட் ஒரு மாதிரி வருது.
ஏன்னா நாங்கள் பிளான் பண்ணது கிட்டத்தட்ட ஒரு 7-8 பேர் போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பிளான் பண்ணோம். கடைசி நேரத்தில் நாங்கள்
கொடைக்கானல் போவோமா?
கொடைக்கானல் போகண்டா, குளு குளுன்னு இருக்கும்டா, இப்பதான் சீசன் போகண்டா.
ஊட்டி எங்க இருக்கு, கொடைக்கானல் எங்க இருக்குன்னே தெரியல அவனே. சரா நான் வரலடா.
டைம் பாஸ் ஆகல. இப்போ நான் இங்க நின்று இருக்கனால என்கிட்ட வந்து அங்க போலாம் இங்க போலாம்னு பேசி டைம் ஓடிக்கிட்டு இருக்கீங்க.
சரி ஒண்ணு வேணாம்.
சட் டவுன் அதானே.
3 பேர் தான் போகிற மாதிரி ஆகிப்போச்சு.
ஒரு வழியா நாங்க வந்து டோடி ஷாப்புக்கு வந்துட்டோம். நிறைய பட்டாம்பூச்சி இருக்கு. தெரியல. வந்துட்டோம் கல்லு கடைக்கு.
போன வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா நல்லா ஜாலியாக என்ஜாய் பண்ணிட்டு போனோம்.
நிறைவடை
அந்த இடம் ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக forest area. அதுவும் அவர் சொன்னார், 4 மணிக்கு மேலே நீங்கள் இருக்காதீங்க, அதுக்கப்புறம் நீங்கள் கிளம்பி வந்துடுங்க. ஏன்னா யானைகள் நடமாட்டம் வந்து ஜாஸ்தியாக இருக்குமா, அந்த டைமுக்கு மேலே நீங்கள் இருக்க வேணான்னு சொல்லிட்டு அவங்களே சொல்லிடுவாங்க.
ஆமா.
அதுக்கு மேலே டைம் ஆகுது அப்படின்னா அது உங்களோட பொறுப்பு, சேஃப்டி நீங்கள் தான் பார்த்துக்கணும். உள்ள forest ஏரியாவில் ஒவ்வொரு பக்கமாக போகும்போது அந்த அளவுக்கு இருந்துச்சுங்க. நம்ம கேரளாக்குள்ளே என்ட்ரு ஆகும்போதே வந்து பார்த்திங்கன்னா அந்த பொல்யூஷனே இல்லை, காற்று அந்த அளவுக்கு சூப்பராக இருந்துச்சு, தண்ணி டேஸ்ட்டு நல்லா இருந்துச்சு. கோயம்புத்தூரில் எல்லா பக்கமும் பொல்யூஷன் தான்.
இந்த வழி அப்படியே போனா அப்படின்னா அங்க ஒரு மேடு வருமாமா, வேலி இருக்கும். நம்பர் கொடுத்தாரு, ஏதாவது டவுட்னா கூப்பிடுங்க அப்படின்னு. அதெல்லாம் வாய்ஸ் வரும். மைக்கம்லாம் வாங்கிட்டு நேரா நாங்க
என்ட்ராகி பாலக்காடு தாண்டி நீங்கள் உள்ளே போயிட்டீங்க அப்படின்னாலே உங்களுக்கு கிளைமேட்டு எப்படி காற்றடிச்சாலும் இல்லை மழை பெஞ்சாலும் ஒரு மாதிரி உஷ்ணமாக இருக்கும். ஏன்னா கந்தக பூமியில் கேரளா, அதனால் உங்களுக்கு அப்படி தான் இருக்கும். forest area நிஜமாலுமே வந்து பார்த்திங்கன்னா ட்ரக்கிங் இங்கேருந்து கிட்டத்தட்ட ஒரு 1 கிலோமீட்டர் 1.5 கிலோமீட்டர் தான் இருக்கும். நீங்கள் அப்படியே பேசிட்டு ஜாலியாக நடந்து போயிட்டு, அதாவது அவங்க சொல்கிற ரூட்லேயே நீங்கள் கரெக்டாக நடந்து போகணும். இல்லை நீங்கள் வழி மாறி போயிட்டீங்க அப்படின்னாலும் எப்படி இருந்தாலும் நம்ம கரெக்டாக அந்த குளிக்கிற இடத்துக்கு போயிடலாம். ஆனால் உங்களுக்கு டிலே ஆகும். நீங்கள் போகிற வழி வேறு பக்கம் எங்கேயாச்சும் மாறி போயிட்டீங்க அப்படின்னா அது கஷ்டம்.
சூப்பரா இருக்கு, செமையா இருக்கு. ஆனா தண்ணி தான் கம்மியா இருக்கு. உள்ள வருங்க, எவ்வளவு மீனுங்க. அவ்வளவுதான், சூப்பர்.
தென்னங்கள் உடம்பு கிரிச்சுனாக இருக்கும்.
ஆல்காய் தென்னங்கள் உடம்பு கிரிச்சுனாக இருக்கு.
புரோட்டீன் மருந்து இது.
மர்க்கா சொல்லு.
புரோட்டீன் மருந்து இது.
புரோட்டீன் மருந்து இது.
மர்க்கா மர்க்கா சொல்லு.
பனங்கள் மருந்துன்னு இன்னொரு மருந்து இருக்குது இதுலயே. அது பாத்தீங்கன்னா சீசன் டைம் தான் கிடைக்குமாமா.
Oh my god.
3 வகையான சட்னி.
எதுனா சிக்கன் இதா?
அதான் சிக்கன்.
தட்டோடு குழலாட ஆட ஆட கண்ணென்ற மீனாட ஆட ஆட பொட்டோ ஆத்துக்குள்ளே ஏலேலோ அத்தி மரம் அகில அகில அத்தி மரம் அகில அகில அத்தி மரம் அகில அகில சேத்துக்குள்ளே ஏலேலோ செண்பகப்பூ அகில அகில செண்பகப்பூ.
குளிச்சு முடிச்சுட்டு அதுக்கப்புறம் ஃபோட்டோ ஷூட் பண்ணோம். கொண்டு போயிருந்தீங்க இல்லை மொபைல்லேயே உங்கள் கேமரா குவாலிட்டி சூப்பராக இருக்குன்னா ஃபோட்டோ ஷூட் எடுக்கிறதுக்கு ஒரு சூப்பர் பிளேஸு அங்கே நல்லாவே இருந்துச்சு.
நல்லா ஜாலியாக சரக்கு அடிச்சுட்டு அதுக்கப்புறம் செம்மையாக தண்ணியில் விளையாண்டுட்டு நீச்சல் அடிச்சுட்டு இப்போ நாங்கள் கிளம்ப போகிறோம். ONE DAY TRIP வந்து சூப்பராக வந்து நீங்கள் பிளான் பண்ணீங்க அப்படின்னா இப்படி ஒரு ஸ்பாட் வந்து தரமாக இருக்கும். கண்டிப்பாக நீங்கள் ஃப்ரெண்ட்ஸோடு அப்படி வந்தீங்க அப்படின்னா மஜாவாக இருக்கும். கல் அடிச்சுட்டு உங்களுக்கு என்ன சைடிஷ் வேணுமோ அதை வாங்கி நீங்கள் சாப்பிட்டு அதுக்கப்புறம் ஜாலியாக ஒரு குளியல் போட்டு ஃப்ரெண்ட்ஸோட நிம்மதியாக ONE DAY TRIPக்கு நீங்கள் ஜாலியாக என்ஜாய் பண்ணிட்டு போகலாம். அந்த மாதிரி ஒரு சூப்பரான ஸ்பாட் இது. உள்ளே ஃபுல்லாமே ஃபாரஸ்ட் தான். ஏன்னா ஒரு 4-5 மணிக்கு மேலே தான் கொஞ்சம் ஒரு மாதிரி இருட்டிடும். அதுக்கு முன்னாடி வந்து நீங்கள் ஜாலியாக என்ஜாய் பண்ணிட்டு போயிட்டீங்க அப்படின்னா ஒர்த்தான பிளேஸு. என்ன அப்படின்னா நீங்கள் சைடிஷ் வந்து நீங்கள் ஆர்டர் பண்ணுறீங்க அப்படின்னா முன்னாடியே நீங்கள் சொல்லிடுங்க. இல்லை அப்படின்னா கிடைக்கிற ஐட்டம் கம்மியாக தான் கிடைக்கும். நாங்கள் வந்து ட்ரிப்புக்கு வந்து பார்த்தீங்கன்னா இப்போ எவ்வளோ செலவாச்சு என்ன ஏதுன்னு உங்களுக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் ஃபுல்லாக மென்ஷன் பண்ணுறேன்.
அதே மாதிரி ரிட்டன் நீங்கள் அங்கேருந்து வரும்போது நீங்கள் வந்த வழியவே கரெக்டாக பார்த்து நீங்கள் வந்துட்டிங்கன்னா நல்லது. ஏன்னா நாங்கள் போயிட்டு ரிட்டன் வரும்போது மாட்டிக்கிட்டோம். எந்த வழியாக போகிறது என்ன ஏதுன்னு கரெக்டாக தெரியல. கிட்டத்தட்ட சுற்று சுற்றுன்னு சுற்றி அதுக்கப்புறம் வழி கண்டுபிடிச்சி ஷாப்புக்கு வந்தோம்.
போவோம், ஆனால் எல்லா வழியும் கல்லு கடைக்கு போகாது.
ஆமாம், பார்த்தீங்கன்னா தெரியும் நாங்கள் எந்த சைடு வந்திருக்கும் அப்படின்னு தெரியல.
புளி
அங்க ஒரு மிருகம் தென்படுகின்றது.
ஒரு மிருகத்துக்கு
இங்க ஒரு மனித மிருகம் தென்படுகின்றது.
அவனை சொல்லி நிறுத்துங்களேன்டா. அவன் நிறுத்துற அந்த லூசுக்கு மட்டும் வந்துட்டே இருக்கான் போடுறா.
அதான் இது.
எங்கேன்னு தெரியல.
பாரு,
உழுந்துட்டான்.
வந்துட்டான். வந்தது பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக ட்ரெயினில். அதுவும்
train Palakkad வரைக்கும் ட்ரெயின்,
Train and bus auto 3 டிராவல்.
ஆமாம்
அதுக்கப்புறம் nenmaraக்கு ஒரு பஸ்ஸு, அங்கிருந்து ஒரு ஆட்டோ கரும்பாராக்கு.
இரு நான் சொல்றேன். அதுக்கு ட்ரெயின் 12 வீல், பஸ் 4 வீல்.
அவரு சொல்கிறது சும்மா தமாசு, கேட்காதீங்க.
போனோம்.
போனேன் இவ்வளோ தூரம் ஏறி வந்துட்டு நான் தான் அந்த வழி நின்னுல.
ம் சரி ஓகே. எந்த வழியாக வந்தோமோ திரும்ப அதே வழியாக போகிறோம்.
பின்னாடி ஒரு அரிய வகை விலங்கு வருது இல்லை, அந்த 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 விலங்கு சொன்ன ரூட்டில் போனங்காட்டி விளம்பாயிருச்சு.
இல்லை கரெக்டான வழி இங்கே பார்த்தீங்கன்னா நிறையா வழி வந்து போகுது.
புரி
எந்த வழின்னு கரெக்டாக தெரியல.
ஏறணுன்னே ரைட் போயிருங்க, ஏறணுன்னே ரைட்டு.
ஆமாம், இது பார்த்தீங்கன்னா தெரியுங்களா? இப்போது ஃப்ரெண்ட்ஸ் நிறையா பேர் இருக்காங்கங்க. நாங்கள் இப்போ இந்த வழியாக போக போகிறோம்.
ஓ, இவருக்கு வரவில்லை.
போகலாம் போகலாம் தலைவரே.
இவர் இங்க மனிதர்கள் ஆண்களை பார்த்து ஓ நாம வா கைஸ், நாங்கள் வரக்கோசரம் வெயிட் பண்ணியிருக்கிறார்கள்.
வழியை வந்து நீங்கள் மாற்றி போயிட்டீங்க அப்படின்னா கரெக்டான வழியை சூஸ் பண்ணி போய்க்கிங்க.
ஏன்னா நாங்கள் ஹீரோ சர்க்கிள் அங்கே வந்து வெயிட் பண்ணியிருக்கிறார்கள். கைஸ் ஒரு நிமிஷம் கட் பண்ணுங்கள். இந்த அரிய வகை மிருகம் எல்லாத்தையும் தப்பு சொல்லி
காய்ஸ் காய்ஸ் இந்த மிருகம் வந்து அங்கங்கேயே கூப்பிட்டு போறது ஏழு
சரி அங்க கூட்டிட்டு போய் வழி தெரியவில்லை.
ஏய் இந்த வழி தான்டா.
இந்த வழி.
அப்ப இந்த வழி தெரியவில்லை. இந்த
ஏய் இந்த வழி தான்டா, இப்படி தான்டா. ஆ ஏறுங்க.
காய்ஸ்
வேலையை உடைத்து எறிந்திருக்கு மிஸ்டர் அவர் வந்து வாரு. நாங்கள் வந்து டிராவலிங் பண்ணது ட்ரெயின், பஸ், ஆட்டோ. லோ பட்ஜெட்டில் ஓகே என்ஜாய்மெண்ட், த்ரில்லிங்கோட எதிர்பார்ப்போட வரலாம். இதை நல்லா நோட் பண்ணிக்கங்க.
லெஃப்டில் இருக்கேன் நான்.
செப்டம்பர் அக்டோபர் இந்த மந்தில் மட்டும் வாருங்கள் இங்கே.
இங்கே வர வேண்டும்.
ஏன்னால் இங்கே வந்தால் அப்போ மட்டும்தான் இந்த ஃபால்ஸ் அருவியில்
தண்ணி போகும், ஃபால்ஸ் இல்லை, சும்மா ஓட மாதிரி.
தண்ணி கொட்டும். மற்றபடி இந்த மாதிரி நாங்கள் வர டைமில் வந்தீங்கன்னா ஸ்லோவாக இந்த மாதிரி தான் தண்ணி வரும்.
குருவியில் குண்டி ஒட்டும்.
அதனால் தயவு செய்து அதை யோசிச்சு கொண்டு உங்களுக்கு எப்போ விருப்பம் வந்தால் வரலாம். ஆனால் October and November, October and November, October and November, September October அந்த மாதிரி மந்தில் வனாந்தர காடு புலியும் வரலாம், யானையும் வரலாம்.
நான் கல் நல்லா இருக்கு, கல் நல்லா இருக்கு.
ஆனால் 4 மணி வரைக்கும் தான் உங்களுக்கு சேவ் காட் பிளேஸ். இது புலி இப்போ தான் ஒரு மணி நேரத்திற்கு முன் ஒரு லேடி வந்து சொன்னார்கள்,
என்னென்ன சொல்றான் பாருங்க.
கிளம்புங்க புலி இருக்குதுன்னு சொன்னார்கள். ஆனால் நாங்கள் அதையும் பொருட்படுத்தாமல் விளையாண்டு கொண்டுள்ளோம்.
மூக்கு புடப்பா இருந்தா சில நேரத்துல இப்படி எல்லாம் யோசிக்க தோணும்.
ஆனால் லேடிஸோடு ஜென்ஸு குழந்தைகள் இந்த மாதிரி கூட்டிகிட்டு வந்தாங்கன்னா அசாரிதானமார்கள் இருக்காதீர்கள்.
எல்லாத்துக்கும் கல்லு தான் காய்ஸ் காரணம்.
தயவு செய்து ஒரு 11 மணிக்கு ரீச் ஆகிற மாதிரி வந்துட்டிங்கன்னா கைஸ், ஒரு 3 மணி 4 மணி 4 மணிக்குள்ளே ஒரு 4 மணிக்குள்ள என்ஜாய்மெண்ட் பண்ணி கிளம்பிக்கலாம்.
3 மணிக்கு வந்திருக்கு நேரத்துலயே.
4 மணிக்கு மேலே ஆச்சுன்னா அதற்கு எந்த வித பொறுப்பும் கல் கடைக்காரரும் ஏற்க மாட்டார். அது நீங்களே தான் ஏற்றுக்கொள்ள வேண்டும். அவரும் சொல்லி தான் அனுப்பியுள்ளார் எங்களை. 4 மணி வரை 5 மணி வரை அதிகபட்சம் குளியுங்கள், அதற்கு மேல் வெளியே வந்து விடுங்கள், இல்லை என்றால் நான் பொறுப்பல்லை அப்படின்னு சொல்லிவிட்டார்.
ஒரு வழியாக வழி கண்டுபிடிச்சாச்சு. எப்படியும் அங்கே இங்கேயும் போய் இப்போ வழி கண்டுபிடிச்சாச்சு. வாங்க போகலாம்.
இந்த பட்ஜெட்டுக்கு ஒர்த்தபிளான ஒரு பிளேஸ் இருக்குது அப்படின்னா நீங்கள் கண்டிப்பாக இந்த இடத்துக்கு போகலாம். அது சீசன் இருக்க டைம் போங்க. ரெண்டாவது, நீங்கள் மொபைலுக்கு சார்ஜ் இல்லை, இல்லை நீங்கள் கேமரா எட்டு போய் சார்ஜ் இல்லை அப்படின்னாலும் அங்கே சார்ஜ் போடவே முடியாது. ஏன்னா அங்கே கரண்ட்டு வசதியே கிடையாது. மினி அது அவங்களுக்கு தேவையான அந்த ஜென்ஸ் அது என்ன சொல்லுவாங்க, மினி பேட்ரி அந்த மாதிரி ஏதோ அவங்களுக்கு தேவையானது வச்சுருக்காங்க. அதனால் பெருசாக அங்கே சார்ஜ் போடுறதுக்கு ஒன்றுமே இருக்காது. எக்ஸ்ட்ரா நீங்கள் பவர் பேங்க் வச்சுருந்தீங்க அப்படின்னா மஸ்ட்டு. அதே மாதிரி அந்த இடம் நிஜமாலுமே சூப்பராக இருந்துச்சுங்க.
வந்துருக்கோம்
எல்லாம் இருக்கு. சிக்கன், மட்டன், பீஃப், மீன், மீன் பருத்தோட இருக்குன்னு எல்லாம் விடு. எங்க ஊரு? சென்னையா?
கோயம்புத்தூர்ண்ணா.
கோயம்புத்தூரா?
ஆமாம்.
மீன் பரிசு பருதா, சிக்கன், கப்பா, தோசை, பரோட்டா. ஓடி பரோட்டா கரைச்சி கொடுக்கணும். மீன் எல்லாம் விடு இருக்குது. மீன் மறைச்சு கொண்டே இருக்கும். எடுத்தோம் எடுத்தோம்.
ஓகே.
நம்ம ஃப்ரெஷ் ஃப்ரெஷ் சாதனம், ஒரே கஷ்டம் இல்லை, எல்லாமே எடுத்தோம். இந்த கடலைக்கறி இருக்கு, சூப்பர் கடலைக்கறி.
நீங்கள் அப்படியே உள்ளே வந்தீங்க அப்படின்னா இங்கே உட்காந்து சாப்பிட்லாம். இங்கே உட்காந்து சாப்பிட்டு கடை வந்து பார்த்திங்கன்னா இங்கே தான் இருக்கும். உட்காந்து சாப்பிட்டு நீங்கள் ஜாலியாக என்ஜாய் பண்ணிட்டு இதுதான் கடை. இந்த கடையிலேருந்து நீங்கள் உங்களுக்கு வேணுங்கிறது வாங்கிட்டு செகண்டு இந்த வழியாக நீங்கள் போகணும்.
போது ஒன்று தாண்டா குதறிட்டு இருக்கிற.
அதுக்கப்புறம் அங்கே முடிச்சுட்டு பேலாம் பண்ணிவிட்டு நாங்கள் அங்கேருந்து திரும்ப ஆட்டோவில் கிளம்பிட்டோம். ஆட்டோவில் கிளம்பி திரும்ப அந்த நென்மணிக்கு வந்து அங்கேருந்து தான் பஸ் ஏறி நீங்கள் பாலக்காடு வர மாதிரி இருக்கும். சப்போஸ் நீங்கள் பாலக்காடு வரல, திருச்சூர் போகிறீங்க அப்படின்னாலும் திருச்சூர்லேருந்து நீங்கள் ட்ரெயின் ஏறி நீங்கள் வரலாம். சப்போஸ் அதான் நான் சொன்ன மாதிரி நீங்கள் பைக்கோ கார்லேயோ நீங்கள் வரீங்க அப்படின்னாலும் உங்களுக்கு பிரச்சனை இல்லை. நீங்கள் எந்த ஊர்லேருந்து வந்தாலும் கரெக்டாக இருக்கும். அதுக்கப்புறம் நென்மணிலேருந்து பஸ் ஏறி, அதுவும் நாங்கள் போன பஸ்ஸோட கண்ட்ரக்டர் தான். எனக்கு என்னென்னா, இப்போது நம்ம கோயம்புத்தூரில் நம்ம தமிழ்நாட்டில் வந்து பார்த்திங்கன்னா பஸ் ஏறினா டிக்கெட் வாங்குவாங்க. காசு கொடுத்து டிக்கெட் வாங்குவோம். எக்ஸ்ட்ரா சில்லற ஒரு ரூ. 1 2 ரூபானாலும் அதுக்கும் பார்ப்போம். ஆனால் அங்கே வந்து பார்த்திங்கன்னா பஸ்ஸு ஏறுறோம், இவ்வளோ தான் அமௌண்ட்டு சொல்லி வாங்கிடுறாங்க. ஆனால் யாருமே பெருசாக வந்து இந்த டிக்கெட்டு வந்து கிழிச்சு கொடுக்குறதோ, டிக்கெட்டுங்கிறது ஒன்று அப்படிங்கிறதே இல்லை. நம்ம எவ்வளோ காசு கொடுக்குறோமோ அந்த அந்த இடத்துக்கு தகுந்த மாதிரி அவங்க கொண்டு போய் விட்டுறாங்க. இப்படி தான் இருந்துச்சு. நாங்கள் பார்க்கும்போது என்னடா இந்த ஊரில் வந்து டிக்கெட்டே கிடையாது போல இருக்கே அப்படின்னு யோசித்தோம். ஆனால் நிஜமாலுமே அந்த பஸ் ட்ராவலிங் நல்லா இருந்துச்சுங்க. அதுவும் அவர் கண்டக்டரை கொஞ்சம் கலாய்ச்சிட்டு, அதுக்கப்புறம் கூட வர பேசஞ்சர், அதுக்கப்புறம் அங்கேருந்து நாங்கள் பாலக்காடு ஜங்ஷன் வந்துட்டு அங்கேருந்து கோயம்புத்தூருக்கு, அதாவது கோயம்புத்தூருக்கு நீங்கள் போகிறீங்க அப்படிங்கும்போது 1 மணி நேரத்துக்கு ஒரு டைம் வந்து ட்ரெயின் வந்து இருக்குது. அதனால் பிரச்சனை இல்லை. நீங்கள் எந்த டைம் போனாலும் அந்த டைமில் கோயம்புத்தூர் வரைக்கும் நிறையா ட்ரெயின் இருக்குது. கரெக்டாக இங்கே வரும்போது 9:30 10 மணிக்கிட்ட. அது போக அங்கேருந்து வெளியே வந்து ரயில்வே ஸ்டேஷன் பக்கத்துலேயே பிஸ்மி பிரியாணி கடைன்னு ஒன்று இருந்துச்சு. அங்கே தான் போய் சாப்பிட்டோம். சரியான கூட்டங்க. ஒரு எம்டி சிக்கன் ரைஸு, ஒரு எக் ரைஸ் வந்து 3 பேர்த்துக்கு வாங்கிட்டோம். டேஸ்ட் வைஸில் சூப்பராக இருந்துச்சுங்க. அதாவது கடையில் நீங்கள் எப்போ போனாலும் செம்ம க்ரௌடாக இருக்கும். அந்த அளவுக்கு டேஸ்ட்டு நல்லா இருக்க ஒரே காரணத்துக்காக தான் கூட்டம் ஜாஸ்தியாக வருது. ரயில்வே ஸ்டேஷன் பக்கத்துலேயே இருக்க இந்த கடைக்கு வந்து நீங்கள் தாராளமாக போய் சாப்பிட்லாம். ஒர்த்தபிளான ஒரு பிளேஸு. சாப்பிட்டு முடிச்சதுக்கப்புறம் பஸ் ஏறி ஸ்டூடியோ வந்துட்டோம். ஸ்டூடியோ வந்துட்டு அங்கே ஸ்டே பண்ணிட்டு அதுக்கப்புறம் மார்னிங் எல்லாம் கிளம்பிட்டோம். நெக்ஸ்ட்டு இதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா ஒரு சூப்பரான ஒரு பிளேஸில் திரும்ப சந்திப்போம். அதாவது நீங்களும் நம்ம கூட ஜாயின் பண்ணணும், நெக்ஸ்ட் டைம் நாங்கள் போகிற ட்ராவலுக்கும் நீங்களும் வரணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்க அப்படின்னா, அடுத்த டைம் நாங்கள் எங்கே போகிறோம், எந்த மாதிரி பிளேஸ்க்கு எங்கே ட்ராவல் பண்ணி போகிறோம், டேட் அண்ட் டைம் எல்லாமே வந்து நாங்கள் மென்ஷன் பண்ணி அதுக்கு ஒரு தனியாக ஒரு வீடியோன்னு போடுறோம். சப்போஸ் நீங்கள் இன்ட்ரெஸ்ட்டாக இருக்கீங்க அப்படின்னா நம்ம டீமோட ஜாயின் பண்ணுங்கள்.
பம்பரக்கல்ல பார்த்தா வச்சிடு பட்டாசே.